Praise the Lord. எசாயா நூலிலிருந்து வாசகம், பிரிவு ஐம்பத்தி நான்கு, இறைவார்த்தை பதினேழு. உன்னை தாக்குமாறு உருவாக்கப்பட்ட எந்த போர்க்கருவியும் நிலைத்திராது. உன்மேல் குற்றம் சாட்டி தீர்ப்பு சொல்ல இயலும் எந்த நாவையும் நீ அடக்கி விடுவாய் என்றார். ஆம், உன்னை தாக்குமாறு உருவாக்கப்பட்ட எந்த போர்க்கருவியும் நிலைத்திராதுன்னு சொல்லியிருக்காரு. அப்போ நம்மளை நோக்கி வருகிற எல்லா தீமைகளையும் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? தகர்த்து எரிஞ்சிடறாரு. சாத்தானை நம்ம பக்கத்தில் கூட வர விடுறது கிடையாது. அதை அடியோடு அடித்து போடுறாரு. உங்களை குற்றம் சொல்கிறாங்களா, நீ வந்து பாவின்னு சொல்கிறாங்களா, நீ இந்த தவறை செஞ்சிட்ட, நீ இப்படிப்பட்டவன் என்று சொல்லி நம்ம ஒவ்வொரு நாளும் பிறர் மத்தியில் குற்றப்படுத்திக்கிட்டே இருக்காங்களா, அவங்க நாவையும் அடக்கிறதுக்கான வல்லமை வந்து நமக்கு கொடுத்துருக்காரு ஆண்டவர். அப்போ எப்படிப்பட்ட ஒரு கடவுள் நம் நம்மோடு இருக்கிறார் பாருங்க. நம்ம எந்த தீமை செய்தாலும் அவரிடத்துல நம்ம மன்னிப்பு கேட்கும்போது நம்ம அவருடைய உரிமை சொத்தான பிள்ளைகள் சொல்கிறார். நீ வெற்றியை மட்டும்தான் அனுபவிக்கணும். இப்போ யோபுன்ற ஒரு மனிதரை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் பார்த்தீங்கன்னா அவரை பாதுகாத்து வச்சிருந்தார் ஆண்டவர். அவரை பாதுகாத்து வழிநடத்தினார். சாத்தானின் சோதனைகளில் இருந்து அவரை பாதுகாத்தார். என் மகன் யோபுவை, என் ஊழியன் யோபுவை பாரு அப்படின்னு சொல்லி பெருமிதமாக சொல்கிறார். அப்போ அவன் எல்லாவற்றையும் அவரிடத்துல இருந்து எடுத்த போது கூட அந்த யோபு எப்படி ஒரு முழு மனிதனாய், ஒரு நம்பிக்கைக்குரிய மனிதனாய் கடவுளை சபிக்காமல் அவரை இறுக பற்றி பிடித்து கொண்டு வாழ்ந்தார் என்பதை நம்ம வந்து இந்த நாளில் நினைச்சு பார்க்கணும். அப்படி ஒரு மனநிலை நமக்கு வருமா இந்த நாளில்? அப்படிப்பட்ட பிள்ளைங்களை தான் அவரை வந்து நம்ம எதுவுமே தீர்ப்பு சொல்லாமல், அவரை நம்ம சபிக்காமல், ஆண்டவரை வந்து நம்ம போற்றி புகழ்ந்துட்டு என்ன துன்பம் வந்தாலும் நம்ம ஆண்டவரை போற்றி புகழ்ந்துட்டு இருக்கும்போது தான் நமக்கு இந்த ஆசீர்வாதம் கிடைக்கிது. உன்னை தாக்குமாறு உருவாக்கப்பட்ட எந்த போர்க்கருவியும் நிலைத்திராதுன்னு சொல்கிறாரு. இந்த யோபுக்கு பாருங்க, எல்லாத்தையும் எடுத்துட்டாலும் ஆண்டவர் என்ன செய்தார்? ரெட்டிப்பான நன்மை கொடுத்தார். ஒரு பொருள் போனால் அதுக்கு இரண்டு மடங்காய் அவருக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தார். அவ்வளவு பொறுமையாக இருந்தார். இப்போ ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்ட அவர் பொறுமையாக இருந்தார். அந்த பொறுமையினால் அவர் எல்லாவற்றையும் இழந்தாலும் மீண்டுமாய் ஆசீர்வாதத்தையும் ஐஸ்வர்யத்தையும் பிள்ளை செல்வத்தையும் எல்லாத்தையும் அவர் பெற்று ஒரு நல்ல மனிதராக வாழ்ந்தார். நம்ம இந்த நாளில் கூட அவரை போல, யோபுவை போல எங்களுக்கு பொறுமையை கொடுங்கன்னு நம்ம கேட்போம். எங்களை குற்றப்படுத்துகிறவர்களை நாங்கள் மன்னிக்கணும், அவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கணும்.
அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாளில் கூட நம்ம ஜெபம் செய்வோமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இந்த நாளில் கொடுத்த வார்த்தைக்காய் உமக்கு நன்றி அப்பா. நீ சொன்னது போல எங்களை எந்த போர்க்கருவியும் அப்பா தாக்காதபடிக்கு, யாரும் எங்களை தீர்ப்பிடாதபடிக்கு நீர் எங்களை பார்த்து கொள்ளும் ஆண்டவரே. யோபுவை நீ பார்த்து கொண்ட தேவன் அதே போல எங்களையும் அரவணைத்து இந்த நாளில் பாதுகாத்து வழிநடத்தி இரட்டிப்பான நன்மை தரப்போவதற்காய் நன்றி செலுத்துகிறோப்பா. இந்த வேளையில் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமென்.